அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் adaikkala anpullankal channel. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகணும்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, எண்கள் அடிப்படையிலான வினாக்கள் பாகம் ஒன்பது. ஃபர்ஸ்ட், வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள திருவாரூர் வடிவ தேரின் மொத்த உயரம் என்ன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா நூத்தி இருபத்தி எட்டு அடி. அதாவது வள்ளுவர் கோட்டத்தில் அமைந்துள்ள திருவாரூர் வடிவ தேரினுடைய மொத்த உயரம் எவ்வளவு அப்படின்னா நூத்தி இருபத்தி எட்டு அடி. அடுத்து, வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள திருவாரூர் வடிவ தேரில் உள்ள சக்கரங்களின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான பதில் என்ன அப்படின்னா எட்டு. அதாவது வள்ளுவர் கோட்டத்தில் இருக்கக்கூடிய திருவாரூர் வடிவ தேரில் இருக்கக்கூடிய சக்கரங்களினுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா எட்டு சக்கரங்கள். அடுத்து, சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் எத்தனை குறட்பாக்கள் செதுக்கப்பட்டுள்ளன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது. அதாவது திருக்குறள் நூல்ல மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் உள்ளன. இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களுமே சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. அடுத்து, கன்னியாகுமரியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையானது கடல் மட்டத்திலிருந்து எத்தனை அடி உயரமுள்ள பாறை மீது அமைக்கப்பட்டுள்ளது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா முப்பது அடி. அதாவது கன்னியாகுமரியில வந்து திருவள்ளுவர் சிலை அமைந்துள்ளது. அந்த திருவள்ளுவர் சிலையானது எத்தனை அடி உயரமுள்ள பாறை மீது அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா முப்பது அடி. அடுத்து, கன்னியாகுமரியில் கடலுக்குள் பாறையின் மீது அமைக்கப்பட்டுள்ள சிலையின் உயரம் என்ன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா நூத்தி முப்பத்தி மூன்று அடி. அதாவது கன்னியாகுமரியில கடலுக்குள்ள முப்பது அடி உயரமுள்ள பாறை மீது திருவள்ளுவர் சிலையானது அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சிலையினுடைய உயரம் எவ்வளவு அப்படின்னா நூத்தி முப்பத்தி மூன்று அடி. அடுத்து, கன்னியாகுமரியில் கடலுக்குள் உள்ள பாறையின் மீது உள்ள பீடத்தின் உயரம் என்ன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா முப்பத்தி எட்டு அடி. கன்னியாகுமரியில கடலுக்குள்ள இருக்கிற அந்த முப்பது அடி உயரமுள்ள பாறையின் மீது இருக்கக்கூடிய பீடத்தினுடைய உயரம் எவ்வளவு அப்படின்னா முப்பத்தி எட்டு அடி. அடுத்து, கன்னியாகுமரியில் கடலுக்குள் உள்ள பாறையின் மீது உள்ள பீடத்தின் மேல் அமைக்கப்பட்டுள்ள சிலையின் உயரம் மட்டும் எவ்வளவு? இதற்கான பதில் என்ன அப்படின்னா தொண்ணூத்தி ஐந்து அடி. அதாவது கன்னியாகுமரியில கடலுக்குள்ள முப்பது அடி உயரமுள்ள ஒரு பாறை இருக்கு. அந்த பாறையின் மேல் முப்பத்தி எட்டு அடி உயரமுள்ள ஒரு பீடம் இருக்கு. அந்த பீடத்தின் மேல் தொண்ணூத்தி ஐந்து அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையானது அமைக்கப்பட்டுள்ளது. அப்ப அந்த பீடம் வந்து முப்பத்தி எட்டு அடி, அந்த சிலை மட்டும் வந்து தொண்ணூத்தி ஐந்து அடி. அப்ப அந்த பீடத்தையும் சிலையையும் சேர்த்து தான் மொத்தமா திருவள்ளுவர் சிலை என்பது நூத்தி முப்பத்தி மூன்று அடி.
அடுத்து கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை பீடத்தில் எத்தனை மண்டபம் உள்ளது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஒன்று. அதாவது கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை பீடத்துல வந்து எத்தனை மண்டபம் உள்ளது அப்படின்னா ஒரு மண்டபம் உள்ளது. அடுத்து கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை பீடத்தில் அமைந்துள்ள மண்டபத்தில் எத்தனை குறட்பாக்கள் செதுக்கப்பட்டுள்ளன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா நூத்தி முப்பத்தி மூன்று. அதாவது கன்னியாகுமரியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலை பீடத்துல வந்து எத்தனை குறட்பாக்கள் செதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா நூத்தி முப்பத்தி மூன்று குறட்பாக்கள் செதுக்கப்பட்டுள்ளன. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், சென்னை வள்ளுவர் கோட்டத்துல வந்து எத்தனை குறட்பாக்கள் செதுக்கப்பட்டுள்ளன அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள். அடுத்து கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலையை அமைப்பதற்கு எத்தனை டன் எடையுள்ள கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா மூணு முதல் எட்டு டன். அதாவது கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அந்த திருவள்ளுவர் சிலையை அமைப்பதற்கு எத்தனை டன் எடையுள்ள கருங்கற்கள் வந்து அங்கே பயன்படுத்தினாங்க அப்படின்னா மூன்று முதல் எட்டு டன். அடுத்து கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையை அமைப்பதற்கு மொத்தம் எத்தனை கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்று. அடுத்து கன்னியாகுமரியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையின் மொத்த எடை எவ்வளவு? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஏழாயிரம் டன். அதாவது கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அந்த திருவள்ளுவர் சிலையினுடைய மொத்த எடை எவ்வளவு அப்படின்னா ஏழாயிரம் டன். அடுத்து மதுரையில் உள்ள உலகத்தமிழ்ச் சங்கத்தின் பரப்பளவு எவ்வளவு? இதற்கான பதில் என்ன அப்படின்னா எண்பத்தி ஏழாயிரம் சதுர அடி. அதாவது மதுரையில் இருக்கக்கூடிய உலக தமிழ்ச் சங்கத்தினுடைய மொத்த பரப்பளவு எவ்வளவு அப்படின்னா எண்பத்தி ஏழாயிரம் சதுர அடி. அடுத்து மதுரையில் அமைந்துள்ள உலகத்தமிழ்ச் சங்கத்தின் சுற்றுப்புற சுவர்களில் எத்தனை குறட்பாக்கள் இடம்பெற்றுள்ளன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது. அதாவது திருக்குறளில் உள்ள ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களுமே மதுரையில் இருக்கக்கூடிய உலகத்தமிழ் சங்கத்தினுடைய சுற்றுப்புற சுவர்களில் இடம்பெற்றுள்ளன. அடுத்து பூம்புகார் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னர் சோழர்களின் தலைநகரமாகவும் துறைமுக நகரமாகவும் விளங்கியது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர். அதாவது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னர் பூம்புகார் நகரமானது சோழர்களினுடைய தலைநகரமாகவும் துறைமுக நகரமாகவும் விளங்கியது. அடுத்து பூம்புகார் கடற்கரையில் அமைந்துள்ள சிற்பக்கலைக்கூடம் எத்தனை மாடங்களை கொண்டுள்ளது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஏழு. அதாவது பூம்புகார் கடற்கரையில் இருக்கக்கூடிய சிற்பக்கலைக்கூடமானது மொத்தம் ஏழு மாடங்களை கொண்டது.
அடுத்து பூம்புகார் கடற்கரையில் அமைந்துள்ள சிற்பக்கலைக்கூடத்தில் கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் எத்தனை சிற்பத் தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா நாற்பத்து ஒன்பது. அதாவது பூம்புகார் கடற்கரையில ஒரு சிற்ப கலைக்கூடம் இருக்கு. அந்த சிற்ப கலைக்கூடத்துல வந்து கண்ணகியினுடைய வரலாற்றை விளக்கக்கூடிய சிற்ப தொகுதிகள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா நாற்பத்து ஒன்பது. அடுத்து பூம்புகார் கடற்கரையில் அமைந்துள்ள சிற்ப கலைக்கூடத்திற்கு அருகிலுள்ள நெடுங்கல் மன்றத்தில் எத்தனை நெடிய கற்றூண்களும் எத்தனை சிறிய கற்றூண்களும் எத்தனை மனித உருவங்களும் அமைந்துள்ளன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஒரு பெரிய கற்றூண், எட்டு சிறிய கற்றூண், எட்டு மனித உருவங்கள். அதாவது பூம்புகார் கடற்கரையில் இருக்கக்கூடிய அந்த சிற்ப கலைக்கூடத்திற்கு அருகில் ஒரு நெடுங்கல் மன்றம் இருக்கு. அந்த நெடுங்கல் மன்றத்துல வந்து ஒரு பெரிய கற்றூணும் எட்டு சிறிய கற்றூணும் எட்டு மனித உருவங்களும் இடம்பெற்றுள்ளன. அடுத்து திருநெல்வேலி பாண்டியர்களின் எத்தனையாவது தலைநகரமாக விளங்கியது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா இரண்டாவது. அதாவது பாண்டியர்களினுடைய தலைநகரம் என்பது என்ன அப்படின்னா மதுரை. அவர்களினுடைய இரண்டாவது தலைநகரம் எது அப்படின்னா திருநெல்வேலி. அடுத்து திருநெல்வேலி பகுதியில் நெல் எத்தனை பருவங்களாக பயிரிடப்படுகிறது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா இரு பருவங்கள். அதாவது திருநெல்வேலி பகுதியில நெல் வந்து எத்தனை பருவங்களாக பயிரிடப்படுகிறது அப்படின்னா இரண்டு பருவங்களாக பயிரிடப்படுகிறது. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் மற்றும் மேலும் பல ஷார்ட்கட் உள்ள வீடியோக்கள் நமது சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.